இந்த வீடியோல நம்ம ரெண்டு விதமான நியூஸ் பார்க்க போறோம். அதுல முதல் நியூஸ் என்ன அப்படின்னா, பிரபல நடிகையான மீனா கணேஷ் அவர்கள் வயது மூப்பு காரணமா இறந்து போயிருக்காங்க அப்படிங்கிற ரொம்பவே சோகமான ஒரு நியூஸ் வெளியாகி எல்லோருக்குமே மிகப்பெரிய ஒரு சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது காலகட்டங்களில் சின்னத்திரை மற்றும் வெள்ளித்திரையில கோலாய்ச்சி கிடந்தவங்க தான் மீனா கணேஷ் அவர்கள். இவங்களோட தந்தை ஒரு சீரியல் Actor மற்றும் வெள்ளித்திரை நடிகர். அதனால இவங்களுக்கும் சின்ன திரையிலையும் வெள்ளித்திரையிலையும் சாதிக்கணுங்கிற எண்ணம் இருந்துச்சு. சின்ன வயசுல இருந்தே ஏராளமான மேடை நாடகங்கள்ல நடிச்சு வந்தாங்க. பிறந்தது வளர்ந்தது எல்லாமே பாலக்காடு அப்படிங்கிறதுனால அதை ஒட்டி இருக்கக்கூடிய கோயம்புத்தூர், சேலம் போன்ற பகுதிகள் இவங்களுக்கு பரிச்சயம். அங்க நடைபெற்ற மேடை நாடகங்கள்லையுமே இவங்க நடிச்சிருந்திருக்காங்க. ஒரு கட்டத்துல சினிமா வாய்ப்பு கிடைக்க ஏகப்பட்ட படங்கள், இன்னும் சொல்லணும் அப்படின்னா கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட tamil மற்றும் மலையாள படங்கள்ல நடிச்சிருக்காங்க. இது மட்டும் இல்லாம சின்ன திரையிலையுமே ஏகப்பட்ட சீரியல் பண்ணியிருக்காங்க. வயது மூப்பு காரணமா மீனா கணேஷ் அவர்கள் கொஞ்ச நாளா நடிக்காம இருந்தாங்க. சினிமா திரையை விட்டு ஒதுங்கி இருந்தாங்க. அந்த அடிக்கடி அவங்களுக்கு உடல்நலம் சரியில்லாம போகவே அவங்க ஹாஸ்பிட்டல்ல ட்ரீட்மெண்ட்டும் எடுத்து வந்துட்டு இருந்தாங்க. இந்த ஒரு நிலையில மீனா கணேஷ் அவர்கள் இறந்து போயிருக்காங்க அப்படிங்கிற ரொம்பவே மோசமான ஒரு நியூஸ் வெளியாகி ரசிகர்களுக்கு மிகப்பெரிய ஒரு சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. குறிப்பா மீனா கணேஷ் அவர்களோட மறைவு அப்படிங்கிறது மேடை நாடகங்கள்ல நடிச்சவங்களுக்கும் சரி, வெள்ளி திரையில நடிச்சவங்களுக்கும் சரி, அந்த பீரியட்ல அவங்கள பத்தி நல்லா தெரிஞ்ச எல்லோருக்குமே மிகப்பெரிய சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. அண்ட் எல்லாருமே அவங்களுக்கு கண்டோலன்ஸ் மெசேஜ் போட்டு வந்துட்டு இருக்காங்க. அண்ட் மூத்த நடிகர்களும் சரி, மூத்த கலைஞர்களும் சரி, அவங்களுக்கு தங்களோட கண்டோலன்ஸ் மெசேஜை பதிவு பண்ணி வந்துட்டு இருக்காங்க. இது ஒரு புறம் இருக்க Actress கௌதமி அவர்கள் ரீசெண்டா ஒரு interview ல ரொம்பவே சோகமா அவங்க லைஃப்ல நடந்த நிறைய விஷயங்களை பத்தி பேசியிருந்தாங்க. குறிப்பா அவங்களுக்கு புற்றுநோய் வந்ததை பத்தியும் அதுலேருந்து அவங்க மீண்டு வரப்பட்ட கஷ்டங்களை பத்தியும் பேசியிருந்தாங்க. அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, எனக்கு புற்றுநோய் ரிலேட்டடா இருந்த ஒரு சில பாதிப்புகள் வரும்போதே எனக்கு தெரியும் கண்டிப்பா நமக்கும் இந்த நோய் இருக்கு அப்படின்னு. அதுலேருந்து நான் உடஞ்சி போய் உட்காராம நேரடியாக ஹாஸ்பிட்டல் போனேன், ட்ரீட்மெண்ட் எடுக்க ஸ்டார்ட் பண்ணேன். நான் அதுலேருந்து மீண்டும் வந்தேன். இந்த இடைப்பட்ட ப்ராசஸ்ல எனக்கு ரொம்பவே கஷ்டமா இருந்த ஒரு விஷயம் அப்படின்னா, என்னோட பொண்ணு கூட நான் இல்லாம போனதுதான். அவ என்கிட்ட ஆசையா வரும்போதெல்லாம் நான் ட்ரீட்மெண்ட்டுக்கு போகணும், எனக்கு இந்த மாதிரி கட்டி இருக்கு அப்படிங்கிறத அடிக்கடி சொன்னேன். அதுக்கு முக்கியமான ரீசன் என்ன அப்படின்னா, ஒருவேளை இப்போ அவ கூட நான் நிறைய நாட்கள் இருந்து பாசத்தை கொடுத்து அவ கூட நான் அடிக்ட் ஆகிட்டேன் அப்படின்னா, நாளைக்கு நான் இல்லாம போனேன்னா அவ ரொம்பவே கஷ்டப்படுவான்னு நினைச்சுதான் அந்த ஒரு விஷயத்த நான் அடிக்கடி பண்ணேன். ஆனா இந்த மாதிரி நான் பண்ணதுனால என்னை விட அவ வந்து ரொம்பவே தைரியசாலியா வளர்ந்துருக்கா. அண்ட் நான் நிறைய இடத்துல வந்துட்டு அதை கவனிச்சிருக்கேன். நான் அவ கூட எல்லா இடத்துலயும் இருக்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. அவளே அவளை பார்த்துக்குவா. அண்ட் ரொம்ப தைரியசாலியா இருக்கா. இது வந்து எனக்கு ரொம்பவே ஆச்சரியமா இருக்கு. எனக்கு இந்த புற்றுநோய் நிறைய விஷயங்களை சொல்லி கொடுத்துருக்கு. அதே மாதிரி என் பொண்ணுக்கும் நிறைய விஷயங்களை சொல்லி கொடுத்துருக்கு. மற்றவங்களுக்கு நான் சொல்ல வர்றது ஒன்று தான், புற்றுநோய் அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு விஷயம்லாம் கிடையாது. அதுலேருந்து நீங்கள் மீண்டு வரலாம். அதுக்கு உங்களோட நம்பிக்கை தான் முக்கியம் அப்படிங்கிற மாதிரி கௌதமி அவர்கள் ரீசெண்டாக ஒரு interview ல ஷேர் பண்ணியிருந்தாங்க. கௌதமி அவர்கள் பேசியிருந்த இந்த ஒரு வீடியோ ரொம்பவே வைரலாக போகுது. நிறைய பேர் வந்து கௌதமி அவர்களுக்கு நீங்கள் இன்னும் ஸ்ட்ராங்கான லேடி, இதுக்கப்புறம் இன்னும் உங்களுக்கு நிறைய விஷயம் நல்லதாகவே நடக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி வந்துட்டு இருக்காங்க. அண்ட் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களை நாங்கள் இன்ஸ்பிரேஷனாக எடுத்திருக்கோம் அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்கு வந்து முன்னாடி வாழ்த்து சொல்லிட்டு இருக்காங்க. கௌதமி அவர்களோட இந்த ஒரு interview பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களோட தாட் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்க.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.